எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆதரவாளர்களை வச்சு ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி போட்டிருக்காரு. அதில் ஒரு முன்னாள் அமைச்சரை வந்து கூப்பிட வேணாங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களுமே வந்து இன்னும் ஓரிரு நாட்களில் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்த இருப்பதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆதரவாளர்களை வச்சு ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி போட்டிருக்கிறதாக சொல்கிறாங்க. அந்த ஆலோசனை கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்களும் கலந்துருக்கிறாங்க. அப்போ அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, அதிமுக நம்ம வந்து ஒருங்கிணைந்து நம்ம தேர்தலை சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டசபை தேர்தல் என் தலைமையில் தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். அதில் எவ்வளவு வாக்கு வருது அப்படிங்கிறது, எவ்வளவு ஓட்டு நமக்கு வருது அப்படிங்கிறத பார்த்துக்கிறலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். அதாவது ஏற்கனவே வந்து அண்ணாவுடைய பிறந்தநாள் விழாவில் சொன்னார் இல்லையா, எனக்கு ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அதிமுகவை ஒருங்கிணைந்து நம்ம வந்து தேர்தலை சந்திக்கக்கூடாது, நம்மளுடைய தலைமையில் தான் சந்திக்கணும். அது ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் முக்கியம்னு சொல்கிற எடப்பாடி பழனிசாமி எதை நோக்கி சொல்கிறார் அப்படின்னா, டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் சேர்த்து நம்ம வந்து தேர்தல் சந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு ஒரு தன்மானம் தான் முக்கியம். அதிமுக வந்து ஆட்சி அமைச்சாலும் பரவாயில்ல, தோத்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. என்னுடைய தன்மானம், என்னுடைய அந்த பொதுச்செயலாளர் பதவி தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ஒரு பக்கம் செயல்பட்டு இருக்கார். ஒருங்கிணைந்து தேர்தல் சந்திக்கணும்னு சொல்லி தான் அதில் பேசியிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக செங்கோட்டையனுக்கு ஆதரவாக மதுரை மேற்கு தொகுதி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் வந்து செங்கோட்டையனுக்கு ஆதரவாக செயல்படுறதா ஒரு தகவல் வந்து இருக்குது. அதனால தான் அவருடைய ஆலோசனை கூட்டத்தில் செல்லூர் ராஜுக்கு வந்து அழைப்பு விடுக்கலையாமா. இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து எல்லாருமே வந்து பேசியிருக்கிறாங்க, பிஜேபியிலேருந்துமே வந்து பேசியிருக்கிறாங்க, நம்ம ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. டெல்லியில் அமித்ஷாவோட சந்திப்பு நடந்தது கூட அது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லிக்கிறாருமா, கட்சி என்கிட்ட தான் இருக்குது, நான் தான் வந்து கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளர், நான் எடுக்கிற முடிவு தான் வந்து இறுதியான முடிவு, இதில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாராம். அமித்ஷா அவர்களுமே ஒன்றுபட்டு அதிமுக நம்ம தேர்தல் சந்திச்சா தானே வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொன்னவனுக்கு இவர் உடனே கிளம்பி வந்துட்டாராம். இதில் என்ன நடக்குது அப்படின்னா, தென் மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில் நம்ம ஏற்கனவே இது பாராளுமன்ற தேர்தலில் தொகுதி வாரியாக பார்த்தோம்னா நம்ம வந்து டெபாசிட் இழந்திருக்கிறோம். இப்போ அதிமுகவை ஒருங்கிணைக்காமல் நம்ம வந்து தேர்தல் சந்தித்தோம்னா மோசமான ஒரு தோல்வியை சந்திப்போம், இதை நீங்கள் வந்து பரிசீலனை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியும் அந்த ஆலோசனை கூட்டத்தில் சொல்லப்பட்டதாக இருக்குது. இப்போ வந்து அதே மாதிரி இப்போ தென் மாவட்டங்களில் எப்படி வந்து அதிமுக வந்து பலவீனமாக இருக்கோ, டெபாசிட் இழந்திருக்கோ, அதே மாதிரி இன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இங்கே கொங்கு மண்டலத்திலையும் இன்றைக்கி அதிமுக டெபாசிட் இழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிருச்சு. இதையும் அந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொன்னாங்க? செப்டம்பர் 5ஆம் தேதி அவர் மனம் திறந்து பேசுகிறேன்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்பில் பேசினார்ல, என்ன அப்படி வந்து பெருசாக எதுவுமே வந்து பேசலை. கட்சி ஒருங்கிணைந்து செயல்படணும், நம்ம வந்து அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வரணும், திமுக வந்து வீழ்த்தணும். இப்போ நம்ம ஒருங்கிணைந்து செயல்படாமல் நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பாக திமுக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு 10 நாள் வந்து டைம் கொடுத்தார். அதுக்குள்ளே இந்த கருத்துக்களை வந்து பரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, நம்மளை விட செங்கோட்டையன் என்ன பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே செங்கோட்டையன் அவர்களை வைத்த அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர் அந்த பதவியிலிருந்து பிடுங்கிட்டார். இப்போ செங்கோட்டையன் அவர்களுமே வந்து தவறாக எதையுமே வந்து பேச கிடையாது. கட்சியினுடைய ஒற்றுமை வலியுறுத்தி தான் பேசியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியை வந்து இதை வந்து நீங்கள் ஒற்றுமைக்கு சம்மதிங்க அப்படின்னு தான் சொல்லி பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியோ அந்த கட்சியையோ அவமதிக்கிற மாதிரி எதுவுமே வந்து பேச கிடையாது. ஏன்னா ஒற்றுமைன்னு சொல்லி யாருக்கு வந்தாலுமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்காது தான். அப்படி இருக்கும்போது செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது தப்பு மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் வந்து அந்த கொங்கு மண்டலத்தில் அவங்க ஒரு பெரிய ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக இருக்கிறாரு. இப்போ வந்து அவரையும் வந்து கட்சியுடைய பொறுப்புலேருந்து தூக்கியாச்சு. இப்போ வந்து நாளைக்கு வந்து இது ஒரு பெரிய பிளவு நோக்கி போகுது அப்படின்னா கொங்கு மண்டலத்திலையும் அதிமுக டெபாசிட் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் யோசித்து ஒரு முடிவு எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. அதிமுகவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை முன்னாள் அமைச்சர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. இப்போ தங்கமணியாக இருக்கட்டும், வேலுமணியாக இருக்கட்டும், CV சண்முகமாக இருக்கட்டும், இப்படியான ஆட்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாரு. திரும்ப திரும்ப சொல்லி அது வந்து நம்மளை நாமே தரம் தாழ்ந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒற்றுமை பற்றி பேசுகிறதையே விட்டுட்டாங்க. இப்போ இந்த ஆலோசனை கூட்டத்தில் கூட அதான் சொல்லியிருக்காங்க. நாங்கள் நல்லது சொல்கிறோம், கேட்டுக்கிட்டா கேட்டுக்குங்க, கேட்கல அப்படின்னா விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் செங்கோட்டையனை தவிர்த்து கொங்கு மண்டலத்தில் நீங்கள் அரசியல் செஞ்சு நீங்கள் வந்து ஜெயிச்சலாம்னு நினச்சா அது வந்து முடியாத காரியம். மொத்தத்தில் தமிழ்நாட்டில் வந்து அதிமுக இரு பிளவாக இருக்குன்னு சொல்லி மக்களுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். இன்றைக்கி ஓபிஎஸ்ஸை தவிர்த்து நம்ம வந்து தேர்தலை சந்தித்து நம்ம வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியுமா அப்படின்னா அதுவும் முடியாத காரியம். இங்கே கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவில் அதிமுக வந்து ஓரளவு செல்வாக்காக இருந்துச்சு. அங்கேயும் வந்து செங்கோட்டையன் அவர்களை வந்து கட்சியினுடைய பொறுப்புகளை விட்டு நீக்கி அவருக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுத்த உடனே இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களுமே வந்து அதிமுகவுக்கு எதிராக திரண்டுட்டாங்க. இப்போ எவ்வளவுதான் நம்ம வந்து பிஜேபி கொங்கு மண்டலத்தில் வளர்ந்துருந்தாலும் நம்ம வந்து செங்கோட்டையன் அவர்களை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம அரசியல் செய்கிறது அது நல்லதாக இல்லை. நம்மளும் இங்கே டெபாசிட் இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் யோசித்து ஒரு முடிவெடுங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளர்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் சொல்லப்பட்டதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தான் ஒரு முக்கியமாக செங்கோட்டையன் அவர்களுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய செல்லூர் ராஜு அவர்கள் வந்து அந்த கூட்டத்துக்கு வரலை அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுமே வந்து இன்னும் ஓரிரு நாட்களில் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு கூட்டாக நடத்த இருப்பதாக ஒரு தகவல் வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒற்றுமை வலியுறுத்தி பேசினதுனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே தொண்டர்கள் எல்லாருமே வந்து தினந்தோறும் வந்து இது கோவிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் குன்னம்பாளையத்தில் அவருடைய பண்ணை வீட்டில் வந்து செங்கோட்டையன் அவர்களை சந்தித்து ஆதரவை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே இது கொங்கு மண்டலத்தை பொறுத்த அளவில் செங்கோட்டையன் அவர்களுக்கும் ஒரு செல்வாக்கு இருக்குது. அவங்களுடைய ஆட்களும் வந்து ஆதரவாளர்களும் வந்து செங்கோட்டையன் அவர்களை சந்தித்து தன்னுடைய ஆதரவுகளை வந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. மழையினும் பொருட்படுத்தாமல் வந்து செங்கோட்டையன் அவர்கள் வீட்டுக்கு வர்றாங்க. அவர் வந்து சந்தித்து அவங்களுடைய ஆதரவை வந்து தெரிவிக்கிறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு இது இருசக்கர வாகன பேரணி ஒன்று நடந்தது அதிமுக கொடியோடு. அப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக ஒருங்கிணைய வேண்டி செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்த அந்த கருத்துக்கு நாங்கள் வந்து வலு சேர்க்கும் விதமாக நாங்கள் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. மாட்டு வண்டியில் போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள், ஈரோட்டு பகுதி மக்கள், கொங்கு மண்டல பகுதி மக்கள் எல்லாருமே செங்கோட்டையன் அவர்களை சந்தித்து இது ஆதரவை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இது அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ பாலகங்கா அவர்களும் அதுக்கடுத்து அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு சார்ந்தவங்களும் ஒரு சந்தித்து பேசினதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒருங்கிணைய வேண்டி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து 3 ஆண்டு காலமாக வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. அதே மாதிரி தான் செங்கோட்டையன் அவர்களுமே வந்து அதிமுக ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து பேசிட்டு வர்றாங்க. இப்போ இரண்டு பேருமே வந்து தனித்தனியாக ஃபோனில் தான் பேசிக்கிறாங்களே தவிர நேரடியாக வந்து சந்தித்து எந்த விதமான செய்தியாளர் சந்திப்பும் நடத்தலை. கூடிய விரைவில் இன்னும் 2-3 நாட்களில் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு கூட்டாக நடத்தலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. கூடிய விரைவில் அதிமுக ஒருங்கிணைந்து வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டுக்கு நல்லது. இல்லை எடப்பாடி பழனிசாமி நினைக்கிற மாதிரி அதிமுக ஒருங்கிணைய வேணாம்னு சொல்லி நினைச்சாரு அப்படின்னா திரும்பவும் வந்து திமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய உண்மையான தொண்டர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படணும். அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தல் சந்தித்தா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். தென் மாவட்டங்களை எப்படி ஓபிஎஸ் அவர்களை ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் தேர்தல் சந்தித்து டெபாசிட் இழந்து போனீங்களோ அதே மாதிரி நீங்கள் கொங்கு மண்டலத்திலையும் வந்து செங்கோட்டையன் அவர்களை நீக்கிட்டு நீங்கள் தேர்தல் சந்திச்சீங்கன்னா கண்டிப்பாக டெபாசிட் இழந்துடும். நன்றி, வணக்கம்.